அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். கோச்சார குருவை வைத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு ரகசியம். கோச்சார குரு, எல்லாரும் குரு பெயர்ச்சியை எதிர்பார்ப்போம். குரு பெயர்ச்சி என்ன செய்யும், குரு பெயர்ச்சி என்ன செய்யும், ராகு கேதுகள் பயிற்சி, சனி பெயர்ச்சியை பற்றி ரொம்ப எல்லாருமே பக்கம் பக்கமாக என்ன சொன்னோன்னா ஜோதிட ஆசான்கள் நிறைய பேர் எழுதுவாங்க. நிறைய பேர் விடிய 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 அனுசம் குரு பெயர்ச்சியை பற்றி பேசுவாங்க. இதெல்லாம் ஜென்ரலான பேச்சு தான். இதை வச்சு நீங்கள் என்ன சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். என்ன சாதிக்கலாம் குரு பெயர்ச்சியை வைத்து நாம் அது எந்த மூவிங்கில் போகுது, அந்த மூவிங்கில் போகும்போது நாம் எதை தொடங்கினால் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. அப்ப அற்புதமான விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது கோச்சார குரு எங்க வேணாலும் போய் நிக்கட்டும், அதை பத்தி கவலை எல்லாம் படாதீங்க. அந்த கோச்சார குரு எந்த இடத்தில் நிற்கிறாரோ அந்த இடத்திலிருந்து லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தையோ, லக்கணத்திற்கு 10ஆம் இடம், ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்த்து விட்டால், கோச்சார குரு லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தை பார்த்தாலும் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்த்தாலும் கண்டிப்பாக என்ன நடக்கும்? அந்த நேரத்தில் ஆரம்பிக்கின்ற ஒரு காரியம் அந்த 12 மாசத்துக்குள்ள நடந்தும். ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளை, இப்ப அப்பாங்கிறவர் தான் அப்பா அம்மா தான் கல்யாணத்தை நடத்தி வைக்கக்கூடிய இரண்டு காரிய கர்த்தாக்கள். பெத்தவங்க தான் நடத்தி வைக்கணும். அப்ப பெத்தவங்க தான் நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பெத்தவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தன்னுடைய குரு பெயர்ச்சி தன்னுடைய ராசிக்கு 10ஐயோ அல்லது லக்கணத்துக்கு 10ஐயோ, இந்த கோச்சாரத்தில் நகர்வு இருக்கு இல்லையா, இந்த நகர் இப்ப மிதுனத்துல குரு இருக்கார். இந்த மிதுனத்தில் குரு அவருடைய பார்வையில் 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையில் உங்களுடைய ராசிக்கு 10 கூடிய கட்டத்தையோ லக்கணத்துக்கு 10 கூடிய கட்டத்தையோ பார்த்து விட்டால் உங்க பிள்ளை கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணீங்கன்னா நடந்துடும். அந்த நேரத்தில் என்ன சொன்னா, ஒரு வீடு கட்டணும்னு ஆரம்பிச்சீங்க அப்படின்னா 12 மாசத்துக்குள்ள அவர் அந்த கட்டத்தை விட்டு போறதுக்குள்ள அதை நடத்தி கொடுத்துருவார்.
அதே சமயத்தில் உங்களுடைய லக்கணத்திற்கு 10 கூடையவர், ராசிக்கு 10 கூடையவர், லக்கணத்திற்கு 10 கூடையவர், ராசிக்கு 10 கூடையவர் இருக்கின்ற இடத்தை குரு டச் பண்ணாருன்னு வைங்க. உங்களுடைய 10 கூடையவர் யாரோ, உங்களுக்கு 10 கூடையவர் 2 பேர் இருப்பாங்க. ராசிக்கு 10 கூடையவர் ஒருத்தர் இருப்பார், லக்கணத்துக்கு 10 கூடையவர் 2 பேர் இருப்பாங்க. அப்ப இவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு கோச்சார குரு வந்துட்டாரு அப்படின்னா நீங்கள் என்ன காரியம் எடுக்கிறீர்களோ, என்ன உங்களுக்கு வந்து என்ன சொன்னா அந்த காலத்தில் தோணுகிறதோ அந்த காரியம் 12 மாசத்திற்குள் அவர் பெயர்ந்து அந்த இடத்திற்கு வந்து அந்த இடத்தை விட்டு மூவாகி போறதுக்குள்ள என்ன நடக்கும்? நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். அடுத்து உங்களுடைய கோச்சார குரு உங்களுடைய லக்கணத்திற்கு 10 குடையவரையோ ராசிக்கு 10 குடையவரையோ 5வது பார்வையாக, 7வது பார்வையோ, 9வது பார்வையாக நீங்கள் பார்த்து விட்டால், நீங்கள் என்ன காரியம் எடுக்கிறீர்களோ அந்த காரியம் வந்து 100% நடக்கும். இது 100% உண்மை. ரெண்டாவது, குரு இருக்கின்ற இடத்திற்கு குரு வரும்போதும், குரு இருக்கின்ற இடத்திற்கு 5இல் குரு வரும்போதும், குரு இருக்கின்ற இடத்திற்கு குரு 9இல் வரும்போதும் ஒரு வெற்றியான வாழ்க்கை உங்களுக்கு ஒன்று கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது, சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு 1, 5, 9இல் குரு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறலாம். அதனால என்ன சொல்றான்னா, நாம் வந்து எதுலையுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, கெட்டதில் கூட வந்து நன்மையை வந்து அந்த கெட்டதை வந்து நன்மையாக மாற்றக்கூடிய ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் ஜோதிடத்தில் இருக்கிறது. ஒரு வீட்டுல எப்படி 4 பேர் இருப்பீங்க, இந்த 4 பேர்ல வந்து என்ன சொல்றான்னா, யாருக்கு இந்த அமைப்புகளை நீங்கள், நான் சொன்ன இந்த விதிகளை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வீட்டுக்காருக்கு சரியில்லையா, மனைவிக்கு வந்து ஓகேவா இருக்கா, நடத்துங்க, ஏன்னா அது வெற்றியை கொடுக்கணும். சரி, 2 பேருக்குமே சரியில்லை, பிள்ளைக்கு மூத்த பிள்ளைக்கு இருக்கா, நடத்துங்க, சரியா போயிடும். ரெண்டாவது பிள்ளைக்கு இருக்கா, கண்டிப்பா அந்த 12 மாதங்கள் நான் சொன்ன விதிகளின்படி கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்றமே கிடையாது. இதில் நமக்கு பிரச்சனை என்பது என்ன? குழந்தைகளுடைய கல்யாணம், குழந்தைகளுடைய வேலை, குழந்தைகளுடைய குழந்தை பிறப்பு, குழந்தைகளுக்கு வந்து வீடு கட்டுதல், இதுதானே இருக்கும். கல்யாணம் முதல்ல வேலை, கல்யாணம், குழந்தை பிறப்பு, அதுக்கடுத்து வீடு. இந்த 4 தான் மனிதனுடைய தேவை. இந்த தேவைகளை இந்த வீட்டில் இருக்கின்ற இந்த 4 பேரை வச்சு கண்டிப்பாக முடிக்கலாம். அல்லது வருகின்ற மருமகள், வருகின்ற மருமகன், பிறக்கின்ற குழந்தையை வைத்து கூட இந்த கோச்சார குரு லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தையோ ராசிக்கு 10ஆம் இடத்தையோ பார்க்கின்ற காலத்திலும் லக்னத்துக்கு 10 குடையவனை பார்க்கின்ற காலத்திலும் ராசிக்கு 10 குடையவனை பார்க்கின்ற காலத்திலும் பிளஸ் லக்னத்துக்கு 10 குடையவனோடு சேருகின்ற காலத்திலும் ராசிக்கு 10 குடையவனுடைய உடன் சேருகின்ற காலத்திலும் கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். அது எவ்வளவு பெரிய கஷ்டப்பட்ட வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக நடத்திடலாம். இது ஜோதிட சாஸ்திரத்தில் விதிகள் இருக்கிறது. அந்த விதிகளை எடுத்து சொல்லி வந்து இப்படி இப்படியெல்லாம் இருக்குங்கிறத எல்லாரும் குறிச்சு வச்சுக்கிடுங்க. நமக்கு இன்னைக்கு குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. குரு பெயர்ச்சி நடந்திருக்குன்னா வந்து இத்தனை இடத்துல இருக்கு, இத்தனை இடத்துல இருக்குங்கிறத மட்டும் வந்து கணக்கெடுப்பை பார்த்துட்டு போயிடக்கூடாது. அது யாரை பார்க்கிறது? யோகமா? ஒரு யோகம் வேணும்ல. இது யோகத்தை பத்தி சொல்றோம், யோகத்தை பத்தி சொல்றது. ஒரு இது வந்து 100% நடக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து என்ன சொன்னா, அதிர்ஷ்டகரமான யோகமான இந்த நிகழ்வுகளை இந்த குரு வந்து அவ்வளவு வேகமாக சிரம்பட நடத்தி கொடுப்பார். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நம்ம வந்து கவனம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வைத்து, இப்போ ஒரு பையனுக்கு வேலை வாங்கணும், 12 மாசம் டயம் இருக்கு. அப்ப அந்த காலத்தில் வந்து அந்த பையனுக்குண்டான இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் அவனுடைய 10ஆம் இடத்தை, ராசிக்கு 10ஆம் இடத்தையோ லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தையோ குரு பார்க்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறதா? ராசிக்கு 10 குடையவனோடு லக்கணத்துக்கு 10 குடையவனோடு குரு சேருகிறதா? அல்லது ராசிக்கு 10 குடையவனோடு லக்கணத்துக்கு 10 குடையவனோடு 10 குடையவனை அவருடைய பார்வைகளில் 3 பார்வைகளில் ஏதாவது ஒரு பார்க்கப்படுகிறதா என்பதை அப்படி ஃபிட் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால், பையனுடைய கல்யாணமாக இருந்தாலும், பையனுடைய பொண்ணுடைய கல்யாணமாக இருந்தாலும், பையனுடைய வேலையாக இருந்தாலும், பொண்ணுடைய வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது சக்சஸ் ஆகும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்ல, இதை பரிசித்து பாருங்கள். ரெண்டாவது, குரு இருக்கின்ற இடத்திற்கு குரு வரும்போது ஒரு வெற்றி இருக்கிறது. குரு இருக்கின்ற இடத்திற்கு 5ஆம் இடத்தில் குரு வரும்போதும் 9ஆம் இடத்தில் குரு வரும்போதும் ஒரு பெரிய வெற்றி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார். சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு 1, 5, 9 குரு வரும்போதும் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கு உங்களுக்கு அவர் வழிவகுத்து கொடுப்பார். இதெல்லாம் நாங்கள் அனுபவிச்ச உண்மை. அப்ப இதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்க செக் பண்ணி கோச்சாரம் என்பதிலும் ஒருவரோட வெற்றி, அந்த ஒருவரோட வெற்றி வந்து என்ன சொன்னா, ஒரு வீடு கட்டினா அது ஒருவரோட வெற்றினா எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்? அசட்டு நல்ல அசையாச்சத்து. ஒரு கல்யாணம் பண்ணா அது ஆயிரம் காலத்து பயிர். ஒரு வேலை ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அந்த வேலை, இது இந்த காலத்தில் வந்து செட் ஆகுது அப்படின்னு வந்து கரெக்ட் பண்ணி செட் பண்ணோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் எல்லோரும் வந்து என்ன சொன்னாலும் ஜொலிக்கலாம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள். கொஞ்சம் நுணுக்கமாக இதை நீங்க பார்க்கணும், அவ்வளவுதான். நுணுக்கமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வெற்றி பெறக்கூடிய அமைப்புக்கு போகலாம். ஏமாற்றது இந்த மாதிரி கோச்சார நகர்வுகளில் வந்து சில ஏமாற்றங்கள் வரவே வராது. அதுக்கு 100% வந்து என்ன சொல்றான்னா வந்து உத்தரவாதம் கொடுக்கலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள். எல்லாரும் இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்திலிருந்து ஒவ்வொரு வருட குரு பெயர்ச்சியும் நமக்கு என்ன பலாபலன்கள் இந்த மாதிரி இருக்கிறதா, அது ஒரு 4 ஆதிபத்தியத்தில் வருது. ஏன்னா வந்து லக்கணத்துக்கு 10 குடையவர், ராசிக்கு 10 குடையவர், ராசிக்கு 10 குடையவர், லக்கணத்துக்கு 10 குடையவர் இருக்கின்ற இடம், ராசிக்கு 10 குடையவர், லக்கணத்துக்கு 10 குடையவர் பார்க்கின்ற இடம், இதுல ஏதாவது ஒரு இதுல வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு 6 விதமான கருத்துக்கள் இருக்கிறது. எப்படி? ராசிக்கு 10 குடையவன் லக்கணத்துக்கு 10 குடையவரை இடத்த பார்க்கிறாரா, லக்கணத்திற்கு 10 குடையவர் ராசிக்கு 10 குடையவரோடு சேர்றதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குதா, ரெண்டாவது பாயிண்ட். அப்ப 4 பாயிண்ட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து
10 குடைய
லக்கணத்துக்கு 10 குடையவன் குருவுடைய பார்வை எங்காவது பார்க்கிறதா, 6 பாயிண்ட்ல ஒரு பாயிண்ட்டுக்குமா நம்ம வந்து தகுதி இல்லாம போயிருவோம். பரிச்சித்து பாருங்கள், எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவைப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.